இலங்கை அணியினுடைய முன்னாள் அணித்தலைவரும் சகலத்துறை ஆட்ட வீரருமான சங்ககாரா அவர்களினுடைய கிரிக்கெட் ரெக்கார்டானது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்போ பிரேக் ஆயிருக்கு. கிரிக்கெட் வரலாற்றுல அதிக ஓட்டங்களை பெற்ற வீரர்களினுடைய பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இலங்கை அணியினுடைய முன்னாள் அணித்தலைவரும் அதே போன்று சகலத்துறை ஆட்ட வீரருமான சங்ககாரா அவர்கள் 28,016 ஓட்டங்களை பெற்று இரண்டாம் இடத்தை தக்க வைத்து வந்தார். ரொம்ப நாட்களா அவருடைய ரெக்கார்டை யாருமே பிரேக் பண்ணாத நிலையில நியூசிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையில நடைபெற்ற கடந்த போட்டியில விராட் கோலி அவர்கள் 93 ஓட்டங்களை பெற்று இந்திய அணியினுடைய வெற்றிக்காக சிறப்பாக விளையாடி இருந்தார். இந்த ஓட்ட குவிப்பினூடாக விராட் கோலி அவர்கள் சர்வதேச கிரிக்கெட்டில் அதிக ஓட்டங்களை பெற்ற அணி வீரர்களினுடைய பட்டியலில் சங்ககாரா அவர்களை பின்தள்ளி 28,064 ஓட்டங்களை பெற்று இரண்டாம் இடத்தை அவர் பிடித்துக் கொள்றார். இந்த ஒரு பட்டியலில் முதலாவது இடத்துல ரொம்ப காலமா எல்லாருடைய ஃபேவரிட்டா இருக்கக்கூடிய இந்திய அணியினுடைய முன்னாள் தலைவர் சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் 34,368 ஓட்டங்களை பெற்று தொடர்ச்சியாக முதலாம் இடத்துல தக்க வைத்திருக்கின்றார். பார்க்கலாம், தொடர்ச்சியாக நடைபெறக்கூடிய போட்டிகளில் விராட் கோலி சிறப்பாக விளையாடினால், ஓட்டங்களை குவித்தால், சதங்களை குவித்தால் அவரும் முதலாவது இடத்திற்கு அவரால் வர முடியுமா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பட்டியலினூடாக சங்கக்காரா அவர்களுடைய ரசிகர்கள் ரொம்பவுமே மனமுடைந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய ரெக்கார்ட் பிரேக் ஆயிருக்கு, மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். அதே சமயம் மறுமுனையில விராட் கோலி அவர்களுடைய ரசிகர்கள் ரொம்பவுமே பரபரப்பா இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்த சோசியல் மீடியாவுல கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. நீங்க இந்த ஒரு பட்டியல்ல உங்களுக்கு பிடித்த ஒரு கிரிக்கெட் வீரர் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.